Hi everyone, welcome to my channel Nila's curry bowl. வீட்டில் mutton வாங்கினா இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, ரைஸ், பூரி, சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் mutton gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? mutton gravy பண்ணுறதுக்கு ஹாஃப் கேஜி mutton எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, முந்திரி, பிரியாணி இலை, கல்பாசி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரையும் வறுத்து விட்டுறலாம். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வறுப்பட்டதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் கொஞ்சம் வதங்கினதும் ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துடலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் சோம்பு சோம்பு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். mutton ஆல்ரெடி நான் ஃபிஃப்டி பர்சன்ட் வேக வச்சிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறமா வேக வச்ச mutton, உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்ட அப்புறமா மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக விட்டுறலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது மசாலா தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்ட அப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்டுறலாம். மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேக விட்டுருக்கணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா mutton நல்லா வெந்துருச்சு. கிரேவி கன்சிஸ்டன்சியும் வந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக mutton gravy ready ஆயிடுச்சு. ஃபைனலி மல்லி எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டி அண்டு காரசாரமான சூப்பரான mutton குழம்பு ரெடி பண்ணியாச்சு. லஞ்சுக்கு இந்த மாதிரி mutton gravy பண்ணி சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். ரைஸ், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். mutton வாங்கினா வீட்டில் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.